Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது TNPSC Group 4 2 2A Tamil classes தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு அந்த 2026ல வர்றதுக்கு. ஸோ அது வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, UNIT 7ல அறநூல் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறநூல்கள்லாமே 15 கீழ்கணக்கு நூல்கள் தான் வரும். ஸோ அதெல்லாமே நம்ம கிளியர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னா 40. இன்னா 40. இன்னா 40 அப்படிங்கிறது கடவுள் வாழ்த்து உட்பட 40 வெண்பாக்கள் இருக்கும். கடவுள் வாழ்த்தோட சேர்த்து அப்படின்றதுனால இவங்க 41 வெண்பாக்கள் கொண்ட ஒரு அறநூல். ஒவ்வொரு பாட்டும் இன்னது இன்னது துன்பம் தருவது, எது எதெல்லாம் நம்மளுக்கு துன்பம் தரும், இன்னது இன்னதெல்லாம் துன்பம் தரும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டதுதான் என்னது இன்னா. இன்னா 40 அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியர் கூறக்கூடிய அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்தது. அம்மை அப்படிங்கிற வனப்பு வகையை சார்ந்ததுதான் என்னது இன்னா 40. ஆசிரியர் கபிலர். நம்ம சொல்ற சங்ககால கபிலர் கிடையாது, இவரு வேற கபிலர். இந்நூலில் கூறியது கூறல் அப்படிங்கிற முறை வந்து பின்பற்றப்படுது. அதாவது திரும்ப திரும்ப சொல்றது, மனசுல நல்லா பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாங்க. கூறியது கூறல் அப்படிங்கிற முறை வந்து இன்னா 40ல காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் கூறணும், அதாவது ஒருத்தருடைய மனசுல நம்ம நல்லா ஆழமா பதிய வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. இன்னா அதாவது ஈன்றாலை ஓம்பா விடல் இன்னா, பெற்ற தாயை பாதுகாக்காம இருக்கிறது துன்பம். அடைக்கலம் வவ்வுதல் இன்னா. இது பின்னாடி என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா அது ஃபுல்லா இதுக்குரிய விளக்கம் எல்லாமே நம்ம பாத்திரலாம். அடைக்கலம் வவ்வுதல் இன்னா. ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா. உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பின்னா, உண்ணாது வைக்கக்கூடிய பெரும் பொருள் வைப்பின்னா. அறிவு அறியா மக்கள் பெறல் இன்னா. பிறைமனையால் பிறன் நோக்கும் பேதைமை இன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாவே இதுக்குரிய விளக்கம் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க, இன்னா ஈன்றாலை ஓம்பா விடல் இன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாடல் ஃபுல்லாவே வந்திருக்கும். அதுல ஒரு லைன் தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஏன்னா 40 வெண்பாக்கள் அப்படிங்கறதுனால நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா 40 இருக்கும், இன்னா 40 அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த 40 அப்படிங்கிறப்போ ஒரு சில வார்த்தைகள் நம்மளுக்கு கேட்பாங்க. பெற்ற தாயை பாதுகாக்காமல் விடுதல் துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெற்ற தாயை பாதுகாக்காம விடுறது துன்பம். அடைக்கலம் வவ்வுதல் இன்னா, அடக்கம் உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு என்னது எல்லாமே இன்னா இன்னாதான் முடியும். இன்னா அப்படின்னா வேணாம், இது வேணாம் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு செஞ்சா துன்பம் வரும் அப்படிங்கிறதுக்காக.
என்ன கொடுத்திருக்காங்க? அடைக்கலம் வவுதல் இன்னா. அடைக்கலமா ஒருத்தர் தந்த பொருளை நம்ம திருடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்பி கொடுத்துட்டு போன ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டு அதை என்ன பண்ணக்கூடாது, திருடி வச்சுட்டு இல்ல நீங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அறிவில்லாத பிள்ளைகளை பெறுதல் துன்பம். அதுதான் என்னது, இந்த அறியா மக்கள் பெறல் இன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறியா மக்கள் பெறல் இன்னா, மக்கள்னா பிள்ளைகள், அறிவில்லாத பிள்ளைகளை பெறுதல் தான் என்னது, துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மிகப்பெரிய துன்பம் தான். பிறன் மனையால் பின்னோக்கும் பேதமை இன்னா. அதாவது பிறன் மனைவிய வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம அவங்க மேல ஆசைப்படக்கூடாது. அது ஒரு பித்து துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறன் மனைவியை அடைய பின்தொடரும் பித்து தான் துன்பம். அது மாதிரி வீரம் இல்லாத மன்னன் ஒரு களம் போய் பாக்குறது துன்பம் தான். அவருக்கு வீரமே இல்லை அப்படின்னா போரிட போக கூடாது. சேனம் இல்லாமல் குதிரை மேல ஏறக்கூடாது, அது துன்பம். செயலாற்றும் திறன் இல்லாதவன் செய்யும் செயல்கள் எல்லாமே துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னா அப்படிங்கிறது துன்பச் செயல்களை பத்தி குறிப்பிடுறாங்க. இன்னா 40 கபிலர், இவரு சைவர். எத்தனாவது நூற்றாண்டு? 4ஆம் நூற்றாண்டு. மொத்த பாடல்கள் 40, கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 41. இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. துன்பம் கொடுக்கும் செயல்கள், துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் இன்னா 40. மொத்தம் எத்தனை இன்னா செயல்கள் இருக்கு அப்படின்னா 164 இன்னா செயல்கள் கூறப்பட்டிருக்கு. இன்னா செயல்கள் எத்தனை இன்னா செயல்களை தொகுத்து கூறுது அப்படின்னா 164 இன்னா செயல்கள் வந்து இதுல கூறப்பட்டிருக்கு. உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா. தீமையுடையோர் அருகில் இருத்தல் இன்னா. தீமையுடையவங்க பக்கத்துல இருக்கிறது என்னது, துன்பம் தான். ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா. குளவிகள் உற்ற பிணி இன்னா. குளவிகள் உற்ற பிணி இன்னா. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு 40 பாடல்கள் அப்படிங்கிறப்போ கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 41 அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லையா? அவர் சைவம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சைவம் அப்படின்னா யாரை கும்பிடுவாங்க, சிவபெருமான தொழுந்து சொல்லுவாரு. முக்கட்பகவன் அடித்தொழார்க்கு இன்னா, பொற்பனை வெள்ளையை உள்ளாத ஒழுகு இன்னா, சக்கரத்தானை மறப்பு இன்னா, அங்கு இன்னா சத்தியான் தாழ் தொழுதார்க்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அதாவது முக்கண்ணுடைய சிவபெருமானின் திருவடியை வணங்காதவர்களுக்கு துன்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அழகிய பனைக்குடியவனாகிய பலராமனை நினைக்காம இருந்தா அது உங்களுக்கு துன்பம். திகிரி படையை உடையவனாகிய மாயோனை மறத்தல் துன்பமாகும். அவ்வாறே சக்தியான் வேற்படையை உடையவனாகிய முருகக் கடவுளின் திருவடிகளை தொழாதவருக்கு துன்பம். சிவபெருமான் அப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து கடைசியில முருகன் வந்துட்டாங்க. அவங்கள தொழாதவருக்கும் துன்பம் தான் உண்டாகும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பின்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்ணாம வைக்கக்கூடிய பொருள் வந்து என்னது, துன்பமாதான் போகும். ஏன்னா இவ்வளோ பேரு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படும் போது உண்ணாத சேர்த்து வைக்கும் பொருள் இது நம்மளுக்கு தேவையில்லை, அதிக அதிகமா சேர்த்து வச்சுட்டு போயிட்டு இருக்கோம் பெரும் பொருள் அப்படின்னா அது உங்களுக்கு துன்பத்தை மட்டும்தான் கொடுக்கும். பொருள் சேர்த்துக்கிட்டே போனீங்கன்னா துன்பம் தான் கொடுக்கும். நன்னா பகைவர் புணர்ச்சி நனி என்ன, அதாவது உள்ளம் பொருந்தாத பகைவர்களின் சேர்க்கை நம்மளுக்கு என்ன ஆகும், துன்பத்தை தான் கொடுக்கும். கண்ணில்லா ஒருவன் வனப்பு இன்னா, கண்ணில்லாத ஒருவனினுடைய உடல் அழகு துன்பமாகும். எண்ணிலான் செய்யும் கணக்கு, அவ்வாறே பயிலாதவன் இயற்றும் கணக்கு கூட துன்பமாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீமை உடையவராய் இருந்தாலும் இது கொடுத்திருந்தாங்க இல்லையா, அதுக்குரிய எல்லாமே நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். தீமை உடையோர் அருகில் இருத்தல் இன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீமை உடையவங்க பக்கத்துல இருக்கிறது துன்பம் தான். இங்க பாருங்க, தீமை உடையவராய் இருந்தால் தீமை உடையவருக்கு அருகில் இருந்தல் இன்னா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தீய செயல்கள் செய்வாங்க இல்லையா, அவங்க பக்கத்துல இருக்கிறது துன்பத்தை தான் கொடுக்கும், நம்மளுக்கு சேர்ந்தது துன்பம் கொடுக்கும். வரிசையா இருக்கிறது நம்மளுக்கு காவல் இல்லாத ஒரு ஊர்ல வாழ்றது கூட துன்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊனை தின்று, அதாவது மற்ற ஒரு உயிரினுடைய உடலை தின்று நம்மளுடைய உடலை பருமனாக்கி கொள்றது கூட துன்பம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளவிகள் உற்ற பிணி இன்னா, குளவிகளுடைய உற்ற பிணி இன்னா அப்படின்னா சொல்ல தெரியா குழந்தைங்களுக்கு தன்னுடைய நோயோ வழியோ அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அந்த மாதிரி சொல்ல தெரியாத குழந்தைங்களுக்கு நோய் வந்துச்சுன்னா அது கூட என்னது, துன்பம் தான். மேகம் மழை பொழியாவிட்டால் இந்த உள்ள உயிர்களுக்கெல்லாம் துன்பம். குழலோசை இல்லாத வெறும் தாள ஓசை துன்பம். குழலோசை இல்ல, வெறும் தாளம் மட்டும்தான் அது துன்பம் தான். அழகு உடையவன் அறிவில்லாதவனா இருந்தா அது துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. கொடுக்கும் பொருள் இல்லான் வல்லன்மை இன்னா, கொடுக்கும் பொருள் இல்லாதவன், அதாவது கொடுக்கறதுக்குன்னு பொருள் இல்லை அப்படின்னா அவங்க வந்து கொடை வழங்குதல் வந்து துன்பம். தாங்கிட்டே பொருள் இல்லை, நம்ம என்ன பண்றது, அந்த டயத்துல இன்னொருத்தவங்க கிட்ட பெருமைக்காக தூக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம கிட்டே இல்லை அப்படிங்கிறப்போ அது துன்பப்படுவோம்.
கடிக்கும் பாக்கு கல்லாகி இறுகி இருக்குமாயின் அது துன்பம் தான். நம்மளோட பாக்கு கடிக்கிறோம், அது கல்லாகி போச்சு இறுகி போச்சு அப்படின்னா அது கூட துன்பம் தான். பாடிய பாடலுக்கு கொடை கொடுக்கப்படல அப்படின்னா அது கூட துன்பம். கொடை கொடுக்கணும் இல்லையா, அவங்க பாட்டு பாடியிருக்காங்க, நம்ம காசு கொடுக்கணும். துன்பம் வரும்போது போக்க முயலாவிட்டால் அது கூட துன்பம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கு இல்லையா, மடுத்துளி படா விடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னா மடுத்துளி படா விடல் அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு துன்பம் வர்ற டயத்துல அந்த துன்பத்தை போக்க முடியாம நம்ம இருக்கிறது கூட என்ன பண்ணிருக்காங்க, துன்பம் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இன்னா 40 அப்படிங்கிறது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இது இலக்கிய வரலாறுல இருக்கு, இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருக்கு, ஸ்கூல் புக்ல இல்ல. இது எதுல இல்ல அப்படின்னா ஸ்கூல் புக்ல நம்மளுக்கு இன்னா 40 அப்படிங்கிறது என்ன பண்ணல, கொடுக்கல. இது இலக்கிய வரலாறு. இலக்கிய வரலாறு பிளஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா என்ன பண்ணணும், இந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸும் என்ன பண்ணிக்கணும், நம்ம தேடி படிக்கணும். புக்ல இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், டாபிக்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்போ அது என்ன நம்ம தேடி தான் என்ன ஆகணும், படிச்சாகணும். இது உங்களுக்கு நான் டெலிகிராம்ல ஷேர் பண்றேன், அது வந்து பாருங்க. ஒன்ஸ் வந்து நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எல்லா பாடலும் படிக்கணுமா அப்படின்னா அது முடியாது. நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அவங்க மேற்கோள் அவங்களே காட்டியிருக்காங்க இல்லையா, அந்த மேற்கோள் காட்டியிருக்க பாடல்கள் மட்டுமாவது நம்ம என்ன பண்ணிக்கணும், இன்னா 40ல படிச்சு வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி திருக்குறள் வகுப்புகளும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ரெகுலரா போட்டு வந்துட்டு இருக்கோம். டெலிகிராம்ல லிங்க்லாம் ஆட் ஆயிட்டாங்க. டெலிகிராம்ல டெஸ்ட் கொஸ்டினும் வந்துட்டு இருக்கு. நீங்க வந்து அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு மார்க் எவ்வளவு வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கோங்க, பாத்துக்கோங்க. உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கடைசி வரைக்குமே என்ன பண்ணிக்கோங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டே வாங்க. நம்ம ஆனுவல் பிளானர் வெளியிட்ட உடனே நம்ம இதுல வந்து ஃபீஸ் கட்டிட்டீங்கன்னா ஒன் டைம் ஃபீஸ் தான். ஒன் டைம் ஃபீஸ் வந்து தான் நான் வாங்குறேன். என்னோட இந்த நம்பருக்கு மேல இருக்கிற இந்த நம்பருக்கு வந்து நீங்க மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் குரூப்ல வந்து ஆட் பண்ணி விட்டுருவேன், குரூப்ல ஆட் பண்ணிடுவேன். ஸோ ஒன் டைம் ஃபீஸ் கட்டிட்டு என்ன பண்ணிருங்க அப்படின்னா, நீங்க ரெகுலரா நீங்க என்னைக்கு படிச்சு வேலைக்கு போகிற வரைக்குமே group 1, group 2, group 4 வரைக்குமே நம்மளோட கைடன்ஸ் வந்து உங்களுக்கு எப்பொழுது இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து கிளாஸ் இருக்கும். அதுக்குரிய கூகுள் மீட்டோட நம்ம நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுவேன், அதை வந்து அட்டன் பண்ணுங்க. ரெகுலரா கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வாங்க. எக்ஸாம் போற வரைக்குமே நீங்க கண்டினியூ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.